வணக்கம் அன்பான சொந்தங்களே. இன்று ஆசிரியர் தினத்தை இந்திய நாடு கொண்டாடுகிறது. இந்த ஆசிரியர்களை போற்றுவோம் என்ற தலைப்பில நாங்கள் இந்த நறுக்கென்று நான்கு வார்த்தையில் பேச போகிறோம். ஆம், இந்த ஆசிரியர்களை எடுத்துக்கொண்டால் ஆசு சக இயர். ஆசு என்றா குற்றம், இயர் என்றா நீக்குபவர். உங்களோட குற்றங்களை எல்லாம் களைபவர் இந்த ஆசிரியராக இருக்கிறார். அதாவது ஒரு ஆசிரியர் தான் ஒரு மாணவன் வழிகாட்டியாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த ஆசிரியர்களை போற்றுகின்ற இந்த நாளை நாங்கள் மறக்க முடியாது. இந்தியாவிலே செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆனா உலகத்திலே எடுத்தால் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அது சர்வதேச ஆசிரியர் தினமாக யுனெஸ்கோவால் 1966ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. சரி, இப்படி இருக்க நாடுகளுக்கிடையே ஒரு நாள் வரும் ஆசிரியர் தினம் கொண்டாட. இந்த ஆசிரியர்களை ஏன் போற்ற வேணும் என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழுகிறது தானே. அதாவது இந்த நல்ல ஒரு ஆசிரியர் தான் வல்ல வளமான வாழ்க்கையை மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர். இந்த மாணவ சமுதாயம் மகத்தான சமுதாயம். அவர்கள் உயர்வதும் முன்னேற்றம் அடைவதும் ஒரு ஆசிரியர் கையிலும் தங்கி இருக்கிறது. அது முற்றுமுழுதா சொல்லாவிட்டாலும் முக்கூட்ட சந்திப்பு, பெற்றோர், ஆசிரியர், மாணவர், இந்த முக்கூட்டு ஒருங்கிசைவான ஒரு சமநிலையில் இருந்தால் மட்டும்தான் அந்த கல்வியை அந்த மாணவன் சிறப்பாக கொண்டு செல்ல முடியும். ஆனாலும் குருவாக ஆசிரியரை போற்றுவோம். ஏனென்றால் எங்கட சமயத்திலும் சொல்வார், தாயும் அதாவது தாரமும் குருவும் அவனவன் தலைவிதி என்று சொல்லுவார்கள். உண்மை. ஒரு நல்ல ஆசிரியர் கிடைச்சால் நாங்கள் இவ்வளவு சந்தோஷப்படுவோம், இவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தோம். அதே நேரம் இந்த பாடசாலை பருவம் வந்து ஒரு மகிழ்ச்சிக்குரிய பருவம். மாணவ பருவம் மகத்தானது. அந்த நேரத்திலாம் துள்ளி விளையாடி பள்ளி வாழ்க்கையை அனுபவிக்கிற ஒரு வயசு. அந்த வயசில நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னா எங்களோட கல்வியை இலகுவாக அந்த ஆசிரியர்கள் எங்களுக்குள்ள புகுத்தி விடுவது உண்மை. அந்த வகையில் நாங்கள் அவர்கள் ஒளியூட்டிய ஆசிரியர்கள் என்று நாங்கள் அவர்களை போற்றுவோம். அப்படியான அந்த ஆசிரியர்களை நினைவு கூறும் நாளாக இன்று ஆசிரியர் தினத்தை கொண்டாடுகிறார்கள். ஆம், அந்த ஆசிரியர் வந்து ஒரு மாணவனுக்கு தெரியாததை தெரியவும், புரியாததை புரியவும், அறியாததை அறியவும் வைக்கக்கூடிய ஒரு ஆசானாக இருக்கின்றார். ஆகவே அந்த ஆசான்கள் வந்து அவருடைய மனம் நோகாத மாதிரி மாணவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் ஒரு மாணவன் வாழ்க்கையின் திருப்பத்துக்கு உதவுவரும் ஆசிரியர். அதனால் தான் கல்வியாகிய பெருஞ்செல்வத்தை முயன்று கற்றுத் தருபவர் ஆசிரியர். அதனால் ஆசிரியரை நாங்கள் போற்ற வேணும். இந்த நாள் எல்லா நாளும் நல்ல நாளாக அமைய வேண்டும். அதே நேரம் மாணவர்களும் ஆசிரியர்களும் ஒற்றுமையாக இணைந்து பயணித்தால் தான் அந்த சரியான கல்வியை சரியான இடத்தில் பெறக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்களும் மாணவ பருவத்தை நினைத்து பார்க்கும்போது ஒரு மகிழ்வான பருவமாக எங்களுக்கு இருந்ததை நினைத்து பார்க்கிறோம். அதாவது விளையாடி, நாங்கள் விளையாட்டுகள் பல விளையாடி, கல்வி எல்லோரும் சேர்ந்து கற்று பகிர்ந்து உண்டு அந்த பழைய காலங்களை நினைக்கும் போது அது மறக்க முடியாத ஒரு கனா காலமாக இருக்கின்றது. இந்த காலங்களில் தான் ஆசிரியர்கள் எங்களை செதுக்கிய சிப்பிகளாக பார்க்கப்படுகிறார்கள். அந்த சிப்பிகளை நினைவு கூர்ந்து இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய வேண்டும். ஆசிரியரை போற்றுவோம், அவர்களுடைய பணியை மெச்சுவோம் என்று கூறிக்கொண்டு, ஆம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் நீங்கள் கருத்துக்களை கமெண்டில் எழுதுங்கள். அதே நேரம் எங்களோட வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உதவுங்கள் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.